பெருமாளை வச்சு நம்ம எப்படி விவசாயத்தை செழிக்க வைக்கிறது? ஏன்னா மற்ற தெய்வங்களை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வச்சு பண்ணும்போது தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு மேஜிக் மாதிரி பண்ணி நம்மளுடைய கோரிக்கைகள் நம்ம நினச்சதை நிறைவேற்றி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட பெருமாளுடைய சக்தியை பயன்படுத்தி எப்படி நம்ம விவசாயத்தை முழுமையாக நம்ம வளமாக்குறது அப்படிங்கிறத ஒரு ரகசியமான ஒரு தாந்திரிக முறையில் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி காமிக்க போகிறேன். ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அதாவது இது வந்து திங்கக்கிழமை இல்லை சனிக்கிழமை அந்த மாதிரி நாட்களில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் சுக்கிர ஹோரையில் கூட போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து, அதாவது கடையில் விலை பேசாமல் காசை கொடுத்துட்டு தேங்காய் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி ஒரு 4 தேங்காய் வாங்கிக்கோங்க. நான் ஒரே ஒரு தேங்காயை மட்டும் வச்சு நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்க போகிறேன். இந்த தேங்காயில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு 3 கண்ணு கண்ணாக இருக்கும். அதில் ஏதாவது ஒரு கண்ணில் ஓட்டையை போட்டு கொஞ்சம் நல்லா அகலமான துளை போட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா நவதானியங்கள். ஏன் நவதானியங்கள் சேர்க்குறோம்னா நவகிரகங்களை அதை கட்டுப்படுத்தும். 12 ராசிகள், 9 கோள்கள், 27 நட்சத்திரங்கள், அந்த மாதிரி ஒரு 48 ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய அந்த 48 நாட்கள், அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடியதை இந்த நவதானியத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு துளையிட்டு அந்த துளைக்குள்ளே இந்த நவதானியத்தை ஃபுல்லாக நீங்கள் கொட்டி இது மேலே ஒரு சந்தனம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் உங்கள் இஷ்ட தெய்வங்களை நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய அந்த நிலத்துல 4 திசையிலையும் நீங்கள் இதை கொண்டு போய் மண்ணில் குழி தோண்டி புதைச்சிருங்க. புதைச்சிட்டு வந்துட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு உங்கள் விவசாயம் நல்லா செழிக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல தண்ணியே இருக்காது. தண்ணி இல்லாத இடத்துல கூட நீங்கள் விவசாயம் பண்ணால் இந்த மாதிரி பண்ணுறதுனால பெருமாளுடைய அருள்னால் உங்கள் இடத்துக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். மழை ஒரு வருண பகவானுடைய அருள்னாலையும் உங்கள் இடத்துல கண்டிப்பாக மழை பெஞ்சு உங்களுடைய பயிர்களுக்கு எந்த சேதமும் இல்லாமல் விவசாயம் நல்லா செழிக்கும். அந்த மாதிரி ஒரு ரகசியமான ஒரு முறை தான். இதையும் எல்லா விவசாயிகளும் பயன்படுத்தி பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன்.